இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிக்க முடியுமா என்ற கேள்விக்கு பதில் சொன்ன தேர்தல் 1967. அந்த வரலாற்றை எழுதிய கட்சி அண்ணா தலைமையிலான திமுக. குண்டுகளை வாங்கி வெற்றியை பரிசாக கொடுத்த எம்ஜிஆர், 11 லட்சம் ரூபாய் என்ற அடைமொழியோடு போட்டி போட்ட கலைஞர், கழுகளால் தாக்கப்பட்ட இந்திரா காந்தி, படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன் என்று சொன்ன காமராஜர், மாணவனிடம் தோற்று போன கர்ம வீரர், முரணான கூட்டணி வலுவான கூட்டணி அமைச்ச அண்ணா, காங்கிரசின் கோட்டையை உடைக்க கழுதை சவாரியே போதும் என்று விமர்சனப்பட்ட அண்ணா, இது போன்ற மிக பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களை கொண்டதாக 1967 தமிழக சட்டமன்ற தேர்தல் அமைஞ்சிச்சு. என்ன நடந்துச்சு 1967 தேர்தலில்? மிக பிரம்மாண்டமாக மிக வலிமையான காங்கிரஸ் எப்படி திமுக என்ற கட்சியால் வீழ்த்தப்பட்டது? இது தொடர்பாக தான் இந்த வீடியோ முழுவதும் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் மது, கோபாசையிலிருந்து தொடர்ந்து பேசுவோம். 1967 தேர்தல் அப்படிங்கிறது இந்திய அரசியல் வரலாற்றிலேயே மிக முக்கியமான தேர்தல். ஏன் அப்படின்னா, ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிப்பது, அதாவது காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சியை பிடிப்பது அப்படிங்கிறது முதல் முறையில அப்போதான் நடக்குது. வரலாறு உருவாக்கப்படுது. அதே 67 தேர்தலில் தான் கேரளா, மேற்கு வங்கம் போன்ற இடங்கள்ல காங்கிரஸ் இல்லாத கட்சி ஆட்சியை பிடித்திருந்தாலும் கூட அந்த எல்லா கட்சியுமே தேசிய கட்சிகளாக இருந்துச்சு. தாம் ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிக்கக்கூடிய வரலாறு அப்போதுதான் உருவாக்கப்பட்டது. ஆனா இதற்கான விதை அப்படிங்கிறது 1962லயே போடப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். 1962 என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 1957 தேர்தலில் 15 பேர் வந்து திமுகவின் சார்பில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துல நுழைஞ்சிருந்தாங்க. 1962 தேர்தலில் இந்த 15 பேரும் கண்டிப்பாக தோற்கடிக்கப்படணும் அப்படிங்கிறதுல காமராஜர் ரொம்ப குறியா இருந்தாரு. அதற்காக கடுமையாக வேலையை பார்க்க தொடங்கினார். அதற்கு பலனும் கிடைத்தது. இந்த 15 பேர்ல 14 பேர் தோற்று போறாங்க. கலைஞர் கருணாநிதியை தவிர மற்ற எல்லாரும் தோற்று போறாங்க. ஆனா இதே இடத்துல இன்னொரு பக்கம் மிகப்பெரிய கோட்டை விட்டார் காமராஜர். அந்த 15 பேர்ல 14 பேர் தோத்து போனாங்க. இன்னொரு பக்கத்து 50 பேர் வெற்றி பெற்று திமுகவின் சார்பில் கோட்டைக்கு போறாங்க. இந்த இடத்துல விமர்சகர்கள் கடுமையாக காமராஜரை விமர்சிக்கிறாங்க. 15 பேரை பார்த்துக்கிட்டு 50 பேரை விட்டுட்டீங்களே, அது மாதிரி பேசப்படுது. 1962ல இருந்து 67 வரைக்கும் நிறைய விஷயங்கள் இந்த 1967 தேர்தலில் திமுக வெற்றி பெற போகிறது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த திருவண்ணாமலை இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்றோம். திருவண்ணாமலை இடைத்தேர்தலில் காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் மிக கடுமையான போட்டி நடக்குது. மிக முக்கியமாக பல்வேறு அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் எல்லாமே திருவண்ணாமலையில முகாமிடுறாங்க. ஆனா காங்கிரசிற்கு அந்த தேர்தல் அதிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. காங்கிரஸ் படுதோல்வி அடையுது. திமுக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஆளும் கட்சியான காங்கிரஸை இடைத்தேர்தலில் தோற்கடிக்கிறாங்க.
அதன் பிறகு 1963 ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்குது தமிழகத்தில். காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசு அப்போது இந்தி மொழியை கட்டாயம் என்ற ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதற்கு தமிழக மாணவர்கள் வெகுண்டெழுந்து தன்னெழுச்சியாக வீதிகளில் இறங்கி போராடுறாங்க. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல திமுகவினோட பங்கு மிக முக்கியமானதாக இருக்குது. அதாவது வட தமிழ்நாட்டில தான் திமுக அப்படிங்கிற கட்சி மிக வலுவான கட்சியாக இருந்துச்சு. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது தான் தென் தமிழகம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதுமே இண்டு இடுக்கு கிராமம் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே திமுகவின் கொடி பறக்க முக்கியமான காரணமாக அமையுது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை காங்கிரஸ் கையாண்ட விதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாகுது. திருவண்ணாமலை இடைத்தேர்தலுக்கு பிறகாகவே காமராஜர் அவர்கள் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறார். என்ன முடிவு அப்படின்னா, இதற்கு பிறகு முன்னணி தலைவர்கள் ஆட்சியிலிருந்து நம்ம நிர்வாகம் பண்ண வேண்டிய இடத்துல வேணாம், இன்னும் இதை விட்டு கொடுத்துருவோம், நம்ம போய் கட்சியை வளர்க்கக்கூடிய பணிகளை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வராரு. அதற்கு கே திட்டம் அப்படின்னு பேரையும் வைக்கிறார். அதற்கு தானே ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்ட்டு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றார். இது காமராஜர் செய்த ஒரு வரலாற்று பிழை அப்படின்னு இப்ப வரைக்கும் கூட சொல்லப்படுது. ஆனா காமராஜர் அதை முற்றிலுமாக நிராகரிக்கிறார். நான் எடுத்தது மிக சரியான முடிவு அப்படின்னு அப்ப சொல்றார். அதன் பிறகு தருமபுரி இடைத்தேர்தல் வருது. அப்போதும் போட்டி மிக கடுமையா இருக்கு, இந்த முறை விட்டுவிடவே கூடாது அப்படின்ட்டு காங்கிரஸ் மும்முரமா வேலை செய்யுது. இந்த முறை அதிர்ச்சி. ஆனா அது திமுகவிற்கு தான் இருந்துச்சு. இந்த முறை காங்கிரஸ் கட்சி அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சிக்கும் சரி, முக்கியமாக காமராஜர் அவர்களுக்கும் சரி, காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தன் பலவீனமாக உணர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உணர்றாங்க. பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சி உணருது. இப்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வரலாம். 1967 சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. அப்ப அண்ணா அவர்கள் மிக ஒரு பிரம்மாண்டமான கூட்டணியை உருவாக்கணும், இந்த முறை கண்டிப்பாக காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும், தோற்கடிக்க வேணும், திமுக என்ற கட்சி ஆட்சி கட்டில் அமர்ந்தே ஆகணும். ஏன்னா அந்த மொமெண்டம் கரெக்டா இருக்கு. இப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக மாணவர்கள் சப்போர்ட் முழுவதுமாக திமுகவுக்கு இருக்கு. அப்போ இருந்த விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், பஞ்சம் போன்றவையெல்லாம் திமுக காங்கிரசிற்கு எதிரான ஒரு எதிர்ப்பலை அப்படிங்கிறத உருவாக்கி இருந்துச்சு. இது சரியா பயன்படுத்திட்டு ஆட்சி பிடிச்சு விடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைக்கிறார் அண்ணா. அந்த கூட்டணி மிக கடுமையாக விமர்சிக்கவும் படுது. ஏன் அப்படின்னா அந்த கூட்டணியில ராஜாஜி இடம்பெறுகிறார். சுதந்திரா கட்சி அந்த கட்சி இடம்பெறுது. சுதந்திரா கட்சி என்பது திமுகவின் கொள்கைகளுக்கு நேர் எதிராக நிற்கக்கூடிய கட்சி, தனியார் மையத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சி. சமத்துவம் பேசக்கூடிய நீங்க ராஜாஜி கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அண்ணா பதிலளிக்கிறார், இந்த கூட்டணி எதற்காக அப்படின்னா காங்கிரசுடைய வாக்குகள் பிரிந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கூட்டணி. சோசியலிசம் பேசக்கூடிய காங்கிரசினுடைய பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னா, காகித பூ மணக்காது, சோசியலிசம் பேசும் காங்கிரஸ் நிலைக்காது அப்படின்னு ஒரு வசனத்தை பேசுகிறார் அண்ணா. இது போன்ற பல்வேறு வசனங்கள் சுவாரஸ்யமான களமாக 1967 களம் அப்படிங்கிறது இருந்துச்சு.
அந்த கூட்டணியில தான் ராஜாஜி அவர்கள் இருக்கிறாரு, சீபா ஆதித்யநாத் இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் இருக்கிறது, இன்னும் பல்வேறு கூட்டணிகள், சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிறது. 8 கட்சிகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கிறது. அதே சமயம் பல முரண்களை கொண்ட கூட்டணியாகவும் அது இருக்கு. ஆனால் அந்த முரண் அப்படிங்கிறதை விட மக்கள் அப்போது அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த பஞ்சமாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வு போன்றவை தான் முன்னின்று, அதாவது திமுகவிற்கு ஆதரவான, திமுக கூட்டணிக்கு ஆதரவான ஒரு அலையாக வீசிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஆனந்த விகடன்ல ஒரு கட்டுரை வருது, ஒரு கார்ட்டூன் வருது. அது ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த 8 கூட்டணி தலைவர்களும் கழுதை மீது அமர்ந்து இந்த கோட்டை பிடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி கேலி செய்யக்கூடிய விதமாக ஒரு கட்டுரை வச்சு அந்த கார்ட்டூன் வெளியிடப்படுது. அதற்கும் திமுக சார்பில் பதில் வினையாற்றப்படுது. நாங்க கழுதை மீது ஏறி வந்தாலே காங்கிரசின் கோட்டையை உடைத்து விடுவோம், காங்கிரஸ் கோட்டையை உடைக்கிறதுக்கு யானையோ குதிரையோ தேவையில்லைங்க, கழுதையே போதும் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி காமராஜர் அவர்கள் நேரடியாக விமர்சனம் பண்றாரு. இந்த பலவீனமான ஒரு முரணான கூட்டணியை நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன் அப்படிங்கிறார். காமராஜர் படுத்துக்கொண்டே இருக்க வேண்டியதான், ஜெயிக்கலாம் முடியாது. அது போன்ற எதிர்வினைகளும் திமுகவிடமிருந்து வந்துச்சு. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு உரையாற்றுகிறார். ஒவ்வொரு தொகுதிக்கும், அதாவது 234 தொகுதிகள் இருக்குது, ஒவ்வொரு தொகுதிக்கும் செலவு செய்யணும் அப்படின்னா ஒரு 5000 தேவைப்படும். அப்ப ரவுண்டா பார்த்தோம்னா நமக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் தேர்தலுக்காக தேவைப்படும். அதை நம்ம வசூல் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது, ஒரு பொருளாளராக எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அண்ணா அவர்களும் சரி, அங்க இருக்க நிர்வாகிகளுமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஒரு 10 லட்சம் அப்படிங்கிறது இப்போ ஒரு சின்ன பணமா இருந்தாலும் கூட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி 10 லட்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தொகை. அதை ஒரு கட்சியால் எப்படி திரட்ட முடியும் அப்படிங்கிற கேள்வி எழும்புது. ஆனா கலைஞர் அதை நிகழ்த்தி காட்டுகிறார். 10 லட்சம் இல்லை, 11 லட்சம் ரூபாயாக அந்த வசூல் செஞ்சு கொடுக்கிறார். அதனால அண்ணா அவர்களுடைய பெயரை வேட்பாளராக கலைஞரை அறிவிக்கும் போது 11 லட்சம் ரூபாய், 11 லட்சம் சைதாப்பேட்டையில் போட்டியிடுவார் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறார். இதன் பிறகு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, எம்ஜிஆருக்கும் எம்ஆர் ராதா அவர்களுக்கும் ஒரு பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு உச்சகட்டத்தை இட்டுது. எம்ஆர் ராதா அவர்கள் வந்து துப்பாக்கி எடுத்துட்டு கொண்டு போய் நேரா எம்ஜிஆரை சுடுறார். அவருடைய கழுத்துல குண்டு பாய்கிறது. மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார். அவர் எம்ஜிஆர் நலமுடன் இருக்கிறார். நலமுடன் இருந்தாலும் கூட அந்த புகைப்படங்கள் எடுக்கப்படுது. இந்த புகைப்படம் அந்த கட்டு போட்டுட்டு இருக்கிற மாதிரி புகைப்படம் தமிழ்நாடு முழுக்கவே இப்போ வால் போஸ்டர்களாக அடித்து ஒட்டப்படுது. இது மிகப்பெரிய அனுதாபத்தை ஏற்படுத்துது. எம்ஜிஆர் மீதான அனுதாபம் திமுகவிற்கு வாக்குகளாக பெற்று தந்தது. அந்த மிகப்பெரிய அளவில் எம்ஜிஆருடைய இந்த குண்டு துப்பாக்கிச் சூடு அப்படிங்கிறது பேசப்படக்கூடிய விஷயமாக மாறி அது காங்கிரசிற்கு எதிராகவே திரும்புது. இந்த நேரத்துல விருதுநகர் தொகுதியில போட்டி போட்ட காமராஜரை எதிர்த்து 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய தலைவராக இருந்த சீனிவாசன் என்ற ஒரு மாணவர் வந்து போட்டி போடுறாரு. மாணவர் தானே அப்படின்னு இல்லாம அந்த மாணவர் அந்த போராட்டத்தில், இந்திய போராட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் எல்லாருமே இந்த விருதுநகர்ல முகாமிடுறாங்க. அவங்களுக்குடைய நிதி திரட்டுறாங்க. திமுக என்ற கட்சியை சார்ந்து ஒரு மாணவர் இயக்கத்தை சேர்ந்த ஒரு தலைவர் இங்க நிற்கிறாரு. அவரை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு மாணவர்கள் இரவும் பகலுமாக கடுமையாக உழைக்கிறாங்க.
1967 சட்டமன்ற தேர்தலும் வருகிறது, நிறைவும் அடைகிறது, வாக்கு எண்ணப்படுகிறது. காங்கிரசிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்த தேர்தல் முடிவாக அது அமையுது. dravida munnetra kazhagam தலைமையிலான அந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறாங்க. திமுக தனித்தே 138 இடங்கள்ல வெற்றி பெறாங்க. காங்கிரஸ் கட்சி வெறும் 51 தொகுதிகள் மட்டும்தான் வெற்றி பெறுது. முக்கியமாக முன்னணியில் அமைச்சர்கள் காமராஜர் உள்ளிட்ட அனைவருமே தோற்று போறாங்க. காமராஜர் அந்த மாணவனுடன் தோற்று போகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இன்று வரைக்கும் கூட சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மாணவன் காமராஜரை தோற்கடித்த வரலாறு அப்படின்னு இன்னும் பேசிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அங்க நடக்குது. காங்கிரஸ் கட்சியினுடைய அப்போது இருந்த முன்னணி தலைவர்கள் எல்லாம் தமிழகம் மிகப்பெரிய தவறு செய்து விட்டது அது போன்ற அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கும் பொழுது காமராஜர் அவர்கள் இந்த முடிவு அப்படிங்கிறது தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள், அதற்காக தான் இது மாதிரி முடிவெடுத்திருக்கிறாங்க. ஸோ திமுக ஆட்சி செய்யட்டும், ஒரு திறமையான ஒரு முழுமையான ஒரு எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் செயல்படும் அது போன்ற அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை கடந்து செல்கிறார். பொறுப்பேற்றுக் கொண்ட திமுக கூட்டணி கட்சிகள் தனித்து திமுக ஆட்சி அமைக்குது. அதன் பிறகு வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அண்ணா அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். கலைஞர் அவர்கள், பக்தவச்சலம், ஐயோ, வெற்றி பெற்ற dravida munnetra kazhagam ஆட்சி அமைக்கிறது. அறிஞர் அண்ணா முதலமைச்சராகிறார். இப்போது வரை பேசப்படக்கூடிய அந்த திட்டங்கள், அதாவது சுயமரியாதை திருமணத்திற்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம், இருமொழி கொள்கை திட்டம், தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் போன்றவை மிகப்பெரிய திட்டங்களாக அவருடைய குறுகிய கால ஆட்சி காலத்திலேயே நிகழ்த்தப்படுது. இதன் பிறகு அது அடுத்து நடத்தக்கூடிய தேர்தலிலேயே, அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலேயே இவ்வளவு கடுமையாக எதிர்த்து எந்த கட்சியை தோற்கடித்து ஆட்சியை பிடித்தார்களோ அதே கட்சியினோட திமுக கூட்டணி வச்சது. திமுக தலைவர் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலும் உருவாச்சு. எதனால உருவாச்சு? 1967 தேர்தலில் நடந்த அந்த நேர் எதிராக பின்வரக்கூடிய தேர்தல்கள் எதற்காக காங்கிரசுடனே திருப்பியும் திமுக கூட்டணி வைக்கக்கூடிய நிலை உருவானது? இது தொடர்பாக நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த 1967 தேர்தல் தொடர்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ko pa se YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.